ஏய் சிக்கமா வருதுப்பா.
பிரேக் வரல, பிரேக்.
நல்ல சைக்கிள் கொடுத்தா எடுத்து முன்ன உங்களுக்கு தெரியும்.
அதனால
அம்பக்காரன் நல்லவன் கிடையாது. நல்ல சைக்கிள் கொடுத்தா தூக்கி முடுவான்.
ஆமா,
அதனால பத்து இங்கே சுத்திட்டு வருவான்.
வஞ்சிரானா எங்கே வாடா வாடா வாடாங்க வாடா, ஒண்ணு வாடா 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 வாடா, ஏய் வாடா வாடா வாடாங்க.
என்ன அம்மா வீட்டுக்கு போகலையா?
மதுரா, இவன் யார் தெரியுமாமா? உன் பேர் என்ன?
தெரியுமா?
சத்தமா சொல்ற. மோனிஷ்.
மோனிஷா.
என்ன பண்ணிக்கிறான்?
ஆ
என்னடா 1 கிலோ கறி, 3/4 கிலோ தோல், 1.5 கிலோ எலும்பு வச்சுக்கின்னு நம்ம ஊர்ல வந்து இவன் என்ன பண்ணிக்கிறான்?
ஆமா ஆமா ஆமா. ஆ
நானும் பாக்குறேன்னு சொல்லிட்டு அவன் நுமிட்டிக்கிறான். அங்க உட்காந்துக்கிறான், மந்திரத்தை நுமிட்டிங்கிறான்.
மந்திரத்தை மந்திரத்தை பார்த்தா பார்த்தா.
ஆமான்னு. நான் யாரு?
ஏய்
நான் தான் ஒன்னா ஒரு பொட்டை ரவுடியா. சச்சி வாங்க.
சைதாப்பேட்டை சைதாப்பேட்டா சைதாப்பேட்டை சைதாப்பேட்டா.
டேய்
சைதா நான் பொட்டை இல்லைங்க,
ஆ
என்ன பொட்டை ரவுடியா நீ?
நான் தான் ஆச்சா.
டேய் இருடா சொல்றா நீ.
ஆடா அடா, நான் தான் சாய்தா பொட்டை ரவுடியாச்சா.
ஆ ஆமாண்டா,
யாரு அடா
டேய் பொட்டை ரவுடியா நீ?
உம்மா கூப்பிடுறேன், நான் விடுறேன்.
இவனை கூட்டு நான் இப்போ என்ன நீ மாட்டி இந்த எங்க ஊர்ல வந்து நீ வந்து கேட்கிற.
ஆ என்ன என்ன பண்ண போற பண்ற?
அதனால இப்ப நான் இவரை நான் முன்னு மட்டும் போறேன்.
ஆ இவன மந்திரக்காரனா தெரியுமா?
நானே யாரு? நானே ஆண் மலையாளம் பெண் மலையாளம்.
நீ தான் பொட்டை ரவுடியாச்சா?
ஆ 7 14 உலகம் அவனையும் 56 தேசம் மந்திரம் மந்திரம் மரம் மதால சொல்ல முடியாது.
சாரா சிர்ரா.
7 14 உலகம் மந்திரத்தை.
மந்திரத்தை போய் நான் படிச்சுட்டு வந்துக்கிறேன். நானு மந்திரத்தை படிச்சுட்டு வந்துக்கிறேன்.
சரிதான்.
இப்ப நான் மந்திரம் போட போறேன்.
போடு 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 போடு.
நான் மந்திரம் போட்டுன்னு கேட்டாக்கா இவன் வாயாலையும் பேச மாட்டான், சூத்தாலையும் பேச மாட்டான்.
ஆ ஆ என்ன வாயாலே
ஏன்
சூத்தல எப்படியா பேசுவான்?
ஏம்பா முந்தி முதல்ல சைலண்ட்
ஆ நான் நான் பேசுறேன், நான் எதுக்கு இருக்கிறேன்?
முந்தி முதல்ல யாரை கூப்பிட வேண்டும்?
ஏய் தம்பி, ஏய் என்ன கத்தி கிடக்குறீங்க?
டேய், நாங்க தான் காசு கேட்ட ஏன்டா கத்துக்கிறீங்க?
தலைவன் தாக்குறேன் எம்டி கடை போறானாக்கா.
முதல்ல முந்தி முதலாக யாரை நோண்டணும்?
ஆ ஆ விநாயகர் பெருமான் நோண்டா கம்யூனிட்டி.
வேண்டாம் வேணாம். ஓ, வணங்க வேண்டும்.
விநாயகர் பெருமானை வணங்க வேண்டும். விநாயகர் பெருமானை வணங்காத விட்டால் அந்த தொழிலே விக்கனம் வந்து ஏற்படுமா?
ஆமா, விக்கணுங்க ஏற்படும் இல்லையா?
ஆமா
அதனால விநாயகர் இங்க அந்த சபையில வர போறாரு, எல்லாருக்கும் காட்சி அளிக்க போறாரு.
ஆமா. விநாயகர் பெருமானா ஐயா இப்பதான் ஆவணி மாசம் வந்து திரும்பிமா.
ஆமாங்க, என்ன சொல்றா? ஆமா, விநாயகர் காட்சி தர போறாரு, இந்த மக்கள் காட்ட போறாரு.
ஆ சொல்லு சொல்லு, காட்டு காட்டு காட்டு.
ஏய், உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? சத்தமா சொல்றா. மோனிஷ்.
மோனிஸ்.
இந்த மோனிஷ் மேல விநாயகர் வந்து இறங்க போறாரு.
ஆ எப்படி?
பீடி கேளு, இப்ப வர போறாரு.
ஆ எப்படியா?
எப்படி போறா? உனிடா, உலகம் பிறந்தது எனக்காக. புரியுடா புரியுடா? டேய் ஏய், புடிடா. தலை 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 தலை. அப்படியே அப்படியே ஆடு ஆடு. உலகம் தலையாடுறா. எனக்காக போதும் எனக்காக.
உலகம் பிறந்தது
தலையா தலையாடா. ஆடு வா, ஆடு வா. ஆ ஆடு வாடா. தலை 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 தலை. ஆடு ஆடு. தலை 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 தலை. ஆடு ஆடு. வா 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 ஆடு.
அரசாங்கம்.
ஏய் வாதாரா, விநாயகர் பாத்தியா? எல்லாருக்கும் எவ்வளவு காசு இருந்தாரு, ஆசீர்வாதமா கொடுத்தாரு.
ஆமாப்பா.
என்ன ஒண்ணு காசு தான் யாரும் தரல.
இவர குட்டி விநாயகர் இல்ல,
அதனால என்னது?
குட்டி விநாயகர் காசு தர மாட்டான்.
அதனால
பெரிய விநாயகர் தருவாங்க. போடு தர மாட்டாங்க.
அதனால இவர் என்ன பண்ண தெரியுமா?
என்ன பண்ணாரு?
இப்ப விநாயகர் போயிட்டாரு.
போயிட்டாரு.
இப்ப இவன் என்ன பண்ண, இவன் பேர் என்ன? மோனிஷ் இவன் பேரு. இப்ப நான் மந்திரம் போட போறேன்.
ஆமா மோனிஷ்
மந்திரம் போட்டுட்டா
தலைவிதியா இது வீடு வந்ததுக்கு நேரம் ஆகுது. வீட்டுக்கு போன மந்திரம் வர போட்டு நேரம் ரொம்ப பண்ண போறது. அவரே வர இவரே வந்து தாம்பலம் வாங்கும்போது எவ்வளோ சண்டை வாங்கி தாம்பலம் வாங்க.
யார் வாங்கினார் சண்டை?
இவரே ஒன்றும் இல்லை, அப்படியே போய் குழந்தை அதுக்கு பண்ணிட்டு பொங்கல் மொட்டை ரெண்டே வேலை.
மதுரா
ஒரு வேலை இல்ல, ஒரு வேலையும் இல்லை. 2 மணி நேரம் வந்து தாம்பலம் வாங்குறது.
மதுரா, நான் மந்திரம் போட போறேன்.
ஆ
என் மந்திரத்தை யாரும் கத்துக்க கூடாது. அப்படிப்பட்ட வந்து அப்படிப்பட்ட ஸ்ட்ராங்கான மந்திரம் அது.
எப்பா நாங்கள் கற்றுக்கலாம், காதை கூட மூடிக்கிறோம்.
யாருன்னு கேளு.
ஆ ஆ சரி சரி, மந்திரம் மந்திரம்.
நான் மந்திரம் சொன்ன உடனே எல்லாரும் பட்டு மறந்துடணும். ஏய் தம்பி, இந்த மந்திரம் நல்லா கேளு.
ஏய் சரி போடு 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 போடு.
முத முத இதே மாதிரிதான் சிலம்பு ஆட்டம். முத முத இதே மாதிரி தான் வந்து சிலம்பு ஆடுறோம்.
உருட்டு. ஆமா.
முத முத எங்க அண்ணன் நானும் அங்கதான் கத்துறாரு.
முதல்ல சேர்த்து வச்சு யாரு?
அதனால மந்திரத்தை போட போறேன்.
இல்ல அதான் இல்ல, சேர்த்து வச்சு யாரு? ஆ
அந்த மந்திரத்தை யார் என்ன விபரீதம் பண்ண எதுனாங்க?
ஏய் போனா என்ன டேய், அவன் ஊராமண்டு புள்ள, அவன் அந்த ஊர்ல தெரியும்.
இல்ல இல்ல
தலைவர்
ஓம் சுக்லாம்பரம் சசிவர்ணம் சத்துரம்.
நவரு.
ஏய், ஓமம் காளி. ஏய், ரீம் ரீம் காளி.
ஏய்.
கல்கத்தா காளி.
ஏய்.
ஓம் கிரீம் கிரீம் ஐசி ஐசி ஐசி.
இதாடா ஒரு மந்திரம், ஐஸ்கிரீம் மந்திரம்.
மந்திரம் போட்டுட்டுனா அவன் பேசவே மாட்டான்.
என்ன போன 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 பேச போன எங்க எங்க போன?
அதானா?
என்ன சொல்ற?
அவன் பேசவே மாட்டான். நீ ஒன்னா அவன் பேரை கேளு.
தேவையில்லாம எல்லாம் பண்ணாத.
ஓ.
ஏய் தம்பி, யாரு அது?
உன் பேர் என்னன்னு கேளு.
உன் பேர் என்னடா?
அவன் பேச மாட்டான்.
தலையில சொன்னது
நீ தான் கேளு.
ஏய், உன் பேர் என்ன?
அவன் தான் பேச மாட்டானே.
கேட்க விடுறது
நீ தான் கேளு கேளு கேளு.
ஏய் தம்பி, உன் பேர் என்ன?
அவன் தான் பேச மாட்டானே.
அட சை.
யாரு கேளு.
தம்பி, ரொம்ப தடி எடுத்து வா. ரொம்ப ரொம்ப தடி எடுத்தாரா தம்பி?
எப்படி சொன்னாலும் பேச மாட்டான் அவன். ஏன்னு கேளு.
ஏய், ஏய், ஏய்.
நான் தான் மந்திரம் போட்டுக்கிறேன்.
ஆமாண்டா, டேய்,
அந்த மந்திரம் வேலை செய்யுது.
ஆ.
யாரு பெத்த புள்ளியோ?
ஏய், தம்பி, உன் பேர் என்ன?
அவன் தான் பேச மாட்டான் சொல்லுங்க. நானே இவன் சொல்லி கேட்கிறேன். ஏய்யா, பேச மாட்டான். நானே மறுபடியும் அந்த மந்திரத்தை ஃபினிஷ் பண்ணாதான்.
ஆனது ஆகி போச்சு.
ஆனது ஆகி போச்சு.
நேரம் ஆகுது.
ஆமா.
அவங்க ஒரு பஞ்சர் சொல்றாங்க. காலையில சாப்பிட சொல்லுங்கிறாங்க.
இப்ப நான் சொன்னாதான் அவன் பேசுவான் பாருங்க.
போடு, மந்திரத்தை போடு.
மந்திரத்தை மறுபடியும் போட போறேன். நான் சொன்னாதான் பேசுவான்.
போடு.
ஓம் கிரீம் கிரீம். மறுபடியும் மந்திரம் போட போறேன்.
ஏய், இருமா, மந்திரம்.
அது வந்து மாத்து மருந்து. மாத்து மந்திரம்.
ஆ, ஆ.
மாத்து மந்திரம். எப்படி போட போறேன்? ஓம் கிரீம். ஐஸ்கிரீம் வாயில வச்சுக்கோ. ஐஸ்கிரீம் வாயில வச்சுக்கோ. ஐஸ்கிரீம் வாயில வச்சுக்கோ. தம்பி, உன் பேர் என்னடா? பாத்தியா?
ஏய்.
ஓ, சரி, சரி, சரி.
நான் உன்னையே நம்பினம்மா அன்னபூரணி, அன்னபூரணி, கன்னியமாலைய நல்லூர் வாழுங்காரணி.
எம்மா சன்னதியில் பம்பை நாதம் நானும் முழங்க நானும் முழங்க காட்டு சித்தர் வந்து நடிரம் கொண்டாங்க. மாட்டுக்கோன் மரியானா மலையனூரில மலையா கைதரா கைதரா மலையனூரில மாவிருந்த கஞ்சுடி கபாலம் கையில மாத்தாத மாத்தாத மலையரசன் மகளை என்னை மாத்தாத மாத்தாத மலையரசன் மகளை என்னை இளையதம்பு சிலையம் வந்த இளையதம்பு சிலையம் வந்த ரச்சகி ரச்சகி சிந்தையில் கூடியிருந்து அருங்கன்மலை. வாடலாமா வாடலாமா திரு சுழியாலே ஆடலாமா ஆடலாமா வராகி திரு சுழியாலே வாடலாமா.
கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.